Hi friends, welcome to our channel Ponmani sounds. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து நம்ம நேற்று போ நேற்று பார்த்த வீடியோவில் வந்து நம்ம சபரிமலை ஆவணி மாதத்தில் நம்ம சபரிமலை போன வீடியோ தான் போ போட்டிருந்தோம். இது நம்ம வீட்டிலேருந்து நம்ம கிளம்பி குற்றாலம் குளித்தது எல்லாத்தையுமே நம்ம நேற்று வீடியோவில் போட்டிருந்தோம். பார்க்காதவங்க பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேற்று வந்து உப்புமா சாப்பிட்டோம் நைட்டில். இன்றைக்கி காலையில் எழுந்துச்சி இப்போ நம்ம பம்பையில் தான் இருக்கோம். பம்பையில் இப்போ மணி பார்த்தீங்க அப்படின்னா மணி ஆறு மணி ஆகுது. வெளியே நம்ம ரூம்லேருந்து த தூங்கி எழுந்திரிச்சிட்டு வெளியே வந்து பார்த்தோம். வெளியே பார்த்தீங்க அப்படின்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. சாரல் மழையாக விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு சரி மழை கொஞ்சம் நிற்கட்டும் அப்படின்ட்டு நம்ம சமையல் ரெடி பண்ணோம். சமையல் ரெடி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சமையல் கொஞ்சம் மழை கொஞ்சம் விட்ட மாதிரி தெரிஞ்சிச்சு. சாரல் மழையாக சாரல் மழையாக பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. சரி இப்போ குளிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு நாங்கள் ஆற்று குளிக்க போனோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து நம்ம ரூம்லேருந்து நம்ம பம்பையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி அப்படின்னு நம்ம குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டு சாப்பிட போனோம். நம்ம சாமி பூரா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. சரி நம்மளும் போய் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு சாப்பிட போனோம். இன்றைக்கி சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா காலை சாப்பாடு வந்து சாதம், சாம்பார், அப்பளம் சாப்பிட்டு அப்படியே நம்ம நம்ம சன்னிதானத்துக்கு கிளம்புனோம். நம்ம கன்னிமூல கணபதி கோயிலில் சாமி கும்பிட்டு அப்படியே நம்ம மலை ஏறுவோம் அப்படின்ட்டு நம்ம இப்போ கண் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து கன்னிமூல கணபதி கோயில். இங்கே வந்து சாமி கும்பிட்டு இங்கே வந்து கன்னிமூல விநாயகர், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர், எல்லா சாமியுமே இருக்காங்க. இங்கே வந்து நம்ம சாமி கும்பிட்டு அப் நம்ம சாமி கும்பிட்டாச்சு. கன்னிமூல கோயில் நம்ம சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் இப்போ தான் நம்ம மலை ஏற போகிறோம். சாமி கும்பிட்டு அப்படியே மலை ஏறுவோம் அப்படின்ட்டு அப்படியே கிளம்புனோம். நம்ம சாமி பூரா வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நம்ம சாமி பூரா மேலே ஏறி க பம்பையிலேருந்து மேலே ஏறி வந்துட்டாங்க. அப்படியே நம்ம கிளம்புவோம். சாமி கும்பிட்டு அப்படியே நம்ம கிளம்புவோம். சாமி சாமி கும்பிட்டுக்குங்க சாமி. நம்ம சாமி பூரா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்படியே கன்னிமூல ஒரு வியூ எடுத்துருவோம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சரி அப்படின்ட்டு சாமி கும்பிடவும் ஒரு எரிகாய் உடச்சிட்டு அப்படியே நாங்கள் கிளம்புனோம். சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அப்படியே ஒவ்வொரு கோயிலாக இருக்குது. எல்லா கோயிலையும் சாமி கும்பிட்டு எரிகாய் உடச்சிட்டு அப்படியே இப்போ தான் கிளம்ப போகிறோம். சாமி சரணம், இங்கிட்டு வாங்க. சாமியே சரணமையப்பா அப்படின்னு நம்ம சாமி கூட வந்துட்டாங்க.
எல்லாரும் குடிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
അങ്ങനെ നമ്മുടെ ഈ ഹരിയില്ലേ, ആ സെറ്റുകാരനെ അവനെങ്ങനെ വന്നു?
நம்ம சாமி கூட வந்தோடனே அப்படியே நாங்கள் ஆன்லைன் டிக்கெட் இங்கே தான் என்ட்ரி போடணும். இங்கே தான் செக் பண்ணுவாங்க. இங்கே போய் நம்ம செக் பண்ணிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்ட்டு வரிசையில் நிற்க போனோம். என்ட்ரி பண்ணோம். என்ட்ரி பண்ணியாச்சு. நம்ம சாமி கூட என்ட்ரி பண்ணி எல்லாமே என்ட்ரி பண்ணிட்டு வந்த வெளியே வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இதுதான் ஸ்டார்டிங்கு. நம்ம இங்கேருந்து தான் மலை ஏற மலை ஏறணும். சன்னிதானத்துக்கு சாமி போகிறதுக்கு மலை ஏற போகிறோம். சாமியே சரணமையப்பா. நம்ம சாமி பூரா நின்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு சாமி வர வேண்டியிருக்கு. அவங்களுக்காக நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சாமி வந்தோன்னே அப்படியே கிளம்புவோம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணோம். நம்ம சாமி வந்துட்டாங்க. அப்படியே நம்ம இப்போ பையன் நடந்து போவோம்.
இந்த டேக் கட்டுவாங்க, இப்போ அது கிடையாதா? கையில இது
அடையாளம். அது சீசன் டயத்தில் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு.
சீசனுக்கு தான். ஹலோ. ஆ.
மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். பார்த்து இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீலிமலை ஏற்றம். இங்கே பாருங்க, ஒரு குட்டி கன்னிச்சாமி நடந்து போகிறத பாருங்கள். சாமியே சரணமையப்பா. நிறைய பேர் நல்லா சின்ன பிள்ளைங்க நல்லா விளாண்டுட்டு செஞ்சுட்டு போவாங்க. நம்மளும் வந்து ஒரு ஆர்வத்தில் அவங்கள பார்த்துக்கிட்டேவும் நடந்து போனோம். நல்லா இருந்துச்சு. இந்த ஏற்றம் வந்து இது நீலிமலை ஏற்றம். இந்த நம்ம ஏறுற பாதை வந்து பம்பையிலேருந்து நம்ம ஏறுற பாதை வந்து மலைக்கு ஏறுற சன்னிதானத்துக்கு ஏறுற பாதை வந்து ரெண்டே ரெண்டு ஏற்றம் தான். ஒன்று வந்து நீலிமலை ஏற்றம், இன்னொன்று வந்து அப்பாச்சி மேடு. இது நம்ம ரெண்டு மலை ஏறியாச்சு அப்படின்னா சரம் சபரிபீடம் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே இறக்கம் தான். சபரிமலையில் வந்து ஈஸியாக நம்ம போயிடலாம். இது ரெண்டு ஏற்றம் மட்டும் நம்ம ஏறியாச்சுன்னா போதும். நம்ம சாமி கூட வந்துக்கிட்டு இருக்காங்க, அதான் இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சாமி வந்தோடனே அப்படியே கிளம்பணும். நம்ம சாமி ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு குட்டி கன்னிச்சாமியை பாருங்கள். சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா. நம்ம சாமியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்தோடனே நம்ம அப்படி கிளம்புவோம். சாமி சரணம் ஐயப்பா. எல்லாம் வந்துட்டாங்களா ஐயப்பா? நம்ம சாமியெல்லாம் வந்துட்டாங்க. அப்படி நம்ம நடப்போம். வாங்க, நம்ம சன்னிதானத்துக்கு மேலே ஏறிக்கிட்டு இருப்போம். பையன் நடந்து போய்கிட்டு இருப்போம். நீலிமலை ஏற்றம் வரப்போகுது. சாமி சரணம். கீழே விழுந்து பையில எடுத்து சாமி சரணம் ஐயப்பா. நம்ம சாமியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க.
അയ്യോ, ഞാൻ ചോദിച്ചത് പറയണ്ട, മക്കളെ പറഞ്ഞു.
நாங்கள் மலையில் மேலே ஏறிக்கிட்டு இருந்தோம். அப்போயே மழை மேகமாக மழை மேகம் மோடம் போட்டுருச்சு. வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு பம்பையில் இருக்கும்போது. இப்போ மழை மோடம் போட்டுருச்சு. மழை மேகமாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. எப்போ மழை வரும்னு சொல்ல முடியாது. நம்ம மழை வர்றதுக்குள்ளே நம்ம சன்னிதானத்துக்கு மேலே ஏறணும். ஆனால் மழை வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நிறைய இடத்துலவே ஃபுல்லாகவே செட்டு போட்டாங்க. நம்ம நடக்கிற பாதையில் ஃபுல்லாகவே நிறைய இடத்துல செட்டு போட்டிருக்காங்க. நம்ம எங்கேனாலும் நின்றுக்கிறலாம். இருந்தாலும் நம்ம சன்னிதானம் போயிட்டோம் அப்படின்னா நம்ம அங்கே செட்டு பூரா பெரிய பெரிய செட்டாக இருக்கும். அது போக சாமி சாமி நம்ம கும்பிட்டுக்கலாம். சீக்கிரமாக நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். அதனால தான் நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம்.
അന്ന് തന്നെ ഞാനപ്പൊ രവിചേട്ടൻ പറഞ്ഞു.
நம்ம சாமிகள்லாம் வந்தோடனே உன்னோட போய்க்கிடுவோம் அப்படின்ட்டு அப்படியே பைய நடந்து போய்கிட்டு இருக்கோம். நம்ம சாமி வரோம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி போகணும்.
சாமி சரணம். நீலிமலை டாப் வந்துருச்சு. நம்ம இப்போ நீலிமலை ஏற்றத்தை உச்சியில் ஏறிட்டோம். இப்போ நம்ம வந்து நிற்கிறது வந்து நீலிமலை உச்சி. இப்போ டாப்புக்கு வந்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பாதை வந்து ஒன்றுல இருக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஏற்றமாக தான் இருக்கும். அது வந்து அப்பாச்சி மேடு. காடுமலை கடந்து வந்தோம் ஐயப்பா, உன்னை காண நாங்கள் ஓடி வந்தோம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா. நீலிமலை டாப், நீலிமலை ஏற்ற வந்தாச்சு. சாமியே சரணம் ஐயப்பா. இது நீலிமலை உச்சி. ஆனால் மிந்தி வந்து நம்ம பம்பையில் ஏறியாச்சு அப்படின்னா நம்ம நிற்கிறதுக்கு இடம் இருக்காது. சின்ன சின்ன கடையை போட்டிருப்பாங்க. நம்ம ஒரு மலைகளை வந்தாலுமே நேராக சன்னிதானத்துக்கு நம்ம போக முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நீ பம்பையிலேருந்து நம்ம மேலே ஏறுனன்றைக்கு ஒரே செட்டு தான் போட்டிருக்காங்க. நம்ம எங்கேனாலும் நின்றுக்கிறலாம். எல்லா இடத்துலையுமே கடைகள் இருக்குது. நம்ம ஒரு தண்ணி பழம் சாப்பிட்னாலும் சரி, டீ சாப்பிட்ணுனாலும் டீ சாப்பிட்னாலும் சரி, என்ன சாப்பிட்னாலும் சரி, நம்ம பாட்டுக்கு நம்ம ஒரு இடத்துல நின்று சாப்பிட்டுக்கிறலாம். நெட்டுக்கு கடை இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போகிற வழியில் ஃபுல்லாகவே செட்டு போட்டிருக்காங்க. பாதை எல்லாமே நல்லா கல் பதிச்சு சூப்பராக இருக்குது.
எது?
மிந்தி நான் சின்ன பிள்ளையில கோயிலுக்கு போகும்போது பாதை பூராமே மண் பாதையாக தான் இருந்துச்சு.
வாலிபராசு.
அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிமெண்ட்டு போட்டிருந்தாங்க. இப்போ பூராமே கல் பதிச்சிட்டாங்க. இப்போ கல் பதிச்சிருக்காங்க. எல்லா செட்லேயுமே நம்ம உட்கார்ற மாதிரி பெஞ்சு மாதிரி போட்டிருக்காங்க. நம்ம உட்காந்து கொஞ்சம் களைப்பாரி கூட நம்ம மேலே ஏறிக்கிடலாம். ஒரே இதாக மலையில் ஏறக்கூடாது. கொஞ்சம் மூச்சு வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மலையில் மலை ஏறினோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். நம்ம ஒரே இதாக மலை ஏறிக்கிட்டு இருந்தாலுமே கொஞ்சம் மூச்சு வாங்கும். நம்ம நிப்பாட்டி நிப்பாட்டி மலை ஏறும்போது நல்லாயிருக்கும். மலை ஏறுறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம உடம்புக்கும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால தான் எல்லா இடத்துலையுமே செட்டு போட்டிருக்காங்க. நம்ம கொஞ்ச நேரம் அதில் கொஞ்சம் வெயிட் பண்ணி உட்காந்துட்டு இருந்துட்டு நம்ம கிளம்பலாம். சாமி சரணம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நீலிமலை ஏற்ற ஏறிட்டு இப்போ வந்து அப்பாச்சி மேடு வந்துருச்சு. இது இதுதான் அப்பாச்சி மேடு. அப்பாச்சி மேட்டில் வந்து இப்போ முந்தி வந்து ஒரே சருகலாக இருந்துச்சு. இப்போ வந்து படி போட்டிருக்காங்க. நம்ம படியில் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கலாம்.
என்னது? ஓ, சன்ல எடுக்க இது சாரி, இதில் யூடியூப்ல எடுக்க.
ஆ யூடியூப். ஆ
என்ன யூடியூப் நீங்க?
இது Ponmani sounds channel மட்டும்.
தமிழ்நாட்டில் எங்கே இருக்கீங்க?
சிவகாசி.
ஆ, கரூர்.
சரிங்க சார்.
இது வந்து அப்பாச்சி மேடு. இப்போ வந்து நம்ம உச்சிக்கு வர போகிறோம். நம்ம பாதி தூரம் ஏறி வந்தாச்சு. நம்ம பேசிக்கிட்டே வந்தோம், அதனால் வந்து நம்ம நடக்கிறதே தெரியல. மலை ஏறி வந்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாமி வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சாமி ஊரை வந்துக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் இந்த இறங்கி வர்றாங்க, நிறைய பேர் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து படி பூஜைக்கு போகிறோம். படி பூஜை வந்து நைட்டு தான் நடக்கும். நைட்டு ஏழு மணி எட்டு மணிக்கு ஆரம்பிப்பாங்க. நம்ம படி பூஜை பார்க்க தான் இப்போ கிளம்ப போகிறோம். அதனால தான் நம்ம இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் சாமி பார்த்துட்டு வந்து கீழே இறங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே பையன் மேலே ஏறுவோம் அப்படின்ட்டு படி பூஜைக்கு வந்து கரெக்டாக நம்ம படி பூஜை ஸ்டார்டிங்லேருந்து இந்த வட்டம் படி பூஜையை பார்த்துடணும் அப்படின்ட்டு நாங்கள் இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்பாச்சி மேடு ஏறிக்கிட்டு இருக்கோம். சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே கட்டுங்கட்டு சபரிமலைக்கு சாமியே ஐயப்போ. நிறையா சாமியை இப்படி சரணகோஷம் நம்ம பம்பையிலேருந்தே சன்னிதானம் மேலே இருந்தாண்டிக்கு ஒரே சரணகோஷம் தான். நிறையா பேர் சரணகோஷம் போட்டு வந்தாங்க. பாருங்க, இது வந்து அப்பாச்சி மேடு. இப்போ நம்ம டாப்புக்கு வர போகிறோம். நம்ம அப்பாச்சி மேடு உச்சியில் இப்போ ஏறிக்கிட்டு இருக்கோம். நம்ம உச்சி மலைக்கு வந்தாச்சு. இதான் அப்பாச்சி மேடு உச்சி. சாமியே சரணமையப்பா. கட்டுங்கட்டு சபரிமலைக்கு சாமியே ஐயப்போ. நம்ம சாமி கூட வந்துக்கிட்டு இருக்காங்க. இது அப்பாச்சி மேடு வந்து சரியான உச்சி, நட்டு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து ஓரளவுக்கு அதாவது படி மாதிரி கட்டி விட்டு நட்டு குத்தல் இல்லாமல் ஓரளவுக்கு மலையை வந்து சமப்படுத்தியிருக்காங்க. அதில் வந்து நீங்கள் வந்து இடத்துல கல் வச்சிருக்கனால நல்லா காலை ஊனி நடக்கலாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து அதை ரெஸ்ட் எடுத்துகிட்டு போங்க. ஒரே இதாக நடக்காமல் அப்பாச்சி மேடு வந்து ஒரே உச்சியாக இருக்கும். அதனால் மூச்சு வந்து ரொம்ப மூச்சு வாங்கும். நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நடந்து மேலே ஏறலாம்.
நம்ம அப்பாச்சி மேடு ஏறியாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ஒரே தந்தரையாக தான் இருக்கும். நம்ம நடந்து போயிட்டே இருக்கலாம். நீங்கள் இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நடங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மூச்சு வாங்காது. அப்பாச்சி மேடு உச்சி முடிய போகுது. அப்பாச்சி மேடு டாப்புக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க, ரெண்டு கோமாதாவை பாருங்கள், மலை ஏறிக்கிட்டு இருக்கிறத. ஐயப்பனை பார்க்குறதுக்கு மலை ஏறுறாங்க.
சரி இல்ல அப்ப போடாம அப்பா பாரு, இங்க பாரு.
சாமியே சரணம் ஐயப்பா,
ஆமா, போஸ் மட்டும் நல்லா குடுறா. போஸ் மட்டும் கொடுக்க தெரியும். அப்பா பாரு, அந்த பைக்கில் பைக்கில் கையை வச்சுக்கிடுவாரு. வேற இப்படி சூடுறா
சாமியே சரணம் ஐயப்பா,
போடா, பக்கத்துல இருந்தா. ம்,
சாமி சரணம்,
இங்க பாருங்க, போட்டோம் வண்டி போட்டோம்.
சாமியே சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா.
அப்பாச்சி மேடு.
எங்க போயிட்டு காலை நீட்டி உட்காந்துருக்கான்னு தெரியல நம்ம ஆளு. ஆ? யோ எங்கேயா நீங்க அப்படின்னு.
பார்த்தீங்கன்னா அப்பாச்சி மேடு டாப்பு இதுதான். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏத்தங்க இருக்காது. நம்ம வந்து ஒரே தந்தரையாக தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அப்பாச்சி மேடு ஏறி வந்தோடனே ஒரே தந்தரையாக தான் இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சபரியோட நெறிக்கு வந்தாச்சு. நம்ம சபரி பீடத்தில் வந்து சாமி கும்பிட்டுக்குருவோம். சபரி பீடம் வந்தாச்சு. சபரி பீடத்தில் வந்து கன்னிச்சாமி வந்து எரியை உடைப்பாங்க. எரி தேங்காய் உடச்சிட்டு இங்கே சாமி கும்பிட்டு அப்படியே நம்ம கிளம்புவோம். சபரி பீடமே வந்திடுவார், சபரி அன்னையை பணிந்திடுவார். சாமியே சரணம் ஐயப்பா. சபரி பீடத்தில் நம்ம சாமி கும்பிட்டாச்சு. சபரி அன்னையை வணங்கிட்டு அப்படியே நம்ம அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடந்து கிளம்பலாம், சன்னிதானத்துக்கு கிளம்பலாம். சாமியே சரணப்பா. நம்ம போகிற இடத்துல ஃபுல்லாகவே ஒரே செட்டு தான். நம்ம உட்கார்ற மாதிரியும் போட்டிருப்பாங்க, உட்கார்ற மாதிரி திருண்ண மாதிரி கட்டி விட்ருப்பாங்க. நம்ம அந்த இடத்துலையும் நம்ம உட்காந்துக்கிறலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபுல்லாகவே மேலே ஃபேனுங்கன்னு எல்லாமே பார்க்க நீட்டாக சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க. சாமியே சரணம் ஐயப்பா.
இப்போ நம்ம வந்து பாதை இந்த அதாவது அந்த பாலம் கட்டியிருக்காங்க பாருங்க. இந்த பாலத்துலேருந்து இப்படி நேராக போனோம் அப்படின்னா நம்ம சரங்குத்தி போவோம். நம்ம இந்த பாதையில் போனோம் அப்படின்னா இது வந்து கழுத பாதை. இது வந்து டக்கர் இல்லாமல் வர்ற பாதை. நம்ம இந்த இந்த ரெண்டு பாதையுமே இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே டீ கடை இருக்குது. டீ கடையில் போய் டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு நினச்சோம். நம்ம சாமி வருவோம், நில்லுங்க சாமி நம்ம டீ குடிச்சிட்டு போவோம் அப்படின்னாங்க. மழை மேகமாக இருக்குது அப்படின்ட்டு டீ குடிச்சிட்டு போவோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. சரி அப்படின்னு கொஞ்சம் டீ குடிச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்ட்டு நம்ம இங்கே டீ குடிக்க வந்தோம்.
டீ கடை இருந்துச்சு. இந்த இருக்காங்க டீ கடை. டீ கடையில் வந்து சூடாக டீ குடிச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம சாமி கூட டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க டீ குடிக்க வாங்க. டீ சூப்பராக இருக்குது. இந்த மழை மேகமாக இருக்கிறதுக்கும் டீ வேறு லெவலில் இருக்குது. பாருங்கள், டீ காப்பியை பாருங்கள். நம்மளுக்கு காப்பி காப்பி வாங்கியிருக்காங்க. நம்ம சாமி கூட டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சில சாமி காப்பி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ சாப்பிட்லாம். டீ சூடாக இருக்குது.
டீ காப்பி குடிச்சிக்கிட்டு இருந்தோம். அப்போ நம்ம அப்பா வந்து கடலப்பருப்பு கொண்டு வந்துருந்தாங்க. கடலப்பருப்பு எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோம். காப்பி கொஞ்சம் குடிக்க கடலப்பருப்பு கொஞ்சம் சாப்பிட அப்படிமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோமாதா பசுமாடு ஒன்று வந்துருந்துச்சு. கோமாதா அதுக்கு வந்து நம்ம தம்பி வந்து வாழைப்பழம் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அப்படி டீ குடிச்சிட்டு அப்படி நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம். நடந்து போய்கிட்டு இருந்தோம். நிறையா சாமி நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. நிறையா சாமி சாமி பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. சரி அப்படின்ட்டு நாங்கள் நடந்து போய்கிட்டே இருந்தோம். நடந்து போய்ட்டு நிறையா குழந்தைகள், சின்ன சின்ன குழந்தைகளாவும் விளையாண்டு செஞ்சுட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. சாமியே சரணம் ஐயப்பா.
ஆனால் நம்ம வருஷம் வருஷம் ஆவணி மாதம் வரதோட இந்த வருஷம் மழை மேகமாக இருந்துக்கிட்டு இருக்குண்ணா சாமி.
ம் ஆமாம்.
மழை பெஞ்சிக்கிட்டே தானே இருக்குது.
ಈಗ ಅದಕ್ಕೆ ವರ್ಕೌಟ್ ಆಗಲ್ಲ, ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಇಂಪೋರ್ಟ್ ಮಾಡಿದ್ದೀನಿ ಕೇಳಮ್ಮ. ಅದು ವರ್ಕೌಟ್ ಆಗಿಲ್ಲ, ಅದ್ರಲ್ಲಿ ಲಾಸ್ ಆಗಿದೆ ಅಂತ ಹೇಳು. ಒನ್ ಟ್ವೆಂಟಿ ಕಮ್ಮಿ ಕಮ್ಮಿ ವರ್ಕೌಟ್ ಮಾಡಲೇಬೇಕು.
நம்ம எப்பயுமே வர்ற வட்ட வட்டம் வரும்போது இந்த இடத்துல பார்த்துருவோம். இந்த அணில் வந்து இந்த இடத்துல விளாண்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். அணில் இப்போ வந்து மலை அணில், பெரிய அணிலாக இருக்குது பாருங்கள். இந்த அணில் வந்து எப்பயுமே நாங்கள் வருஷம் வருஷம் வரும்போது இந்த இடத்துல பார்த்துருவோம், அணிலை பார்த்துருவோம். நம்ம கார்த்திகை மாதம் சீசனுக்கு வரும்போதும் சரி, இப்போ இந்த ஆவணி மாதம் வரும்போதும் சரி, நம்ம இது இந்த அணிலை பார்த்துருவோம். இந்த அணில் வந்து இன்னும் தான் விளாண்டுக்கிட்டு இருக்கோம். இது எல்லா சாமியும் பார்ப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க. இதை நம்ம பார்த்துட்டு அணில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அணிலாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், அணில் விளாண்டுக்கிட்டு இருக்குது. குட்டி அணிலும் பெரிய அணிலும் விளாண்டுக்கிட்டு இருக்குது பாருங்கள். அப்படின்னு நம்ம பார்த்துட்டு நிறையா சாமியை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படின்னு நம்ம பார்த்துட்டு சரி சாமி வாங்க சாமி, மழை மேகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சாமியை சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு நாங்கள் அப்படியே கிளம்புனோம். பாருங்கள், சாமி கூட வந்துக்கிட்டு இருக்காங்க, நிறையா சாமி வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாமி கூட போய்கிட்டு இருக்கோம்.
நம்ம போவோம். எல்லா சாமியும் வர்றதுனால நம்ம இப்போ சாமி நைட்டில் படி பூஜை பார்க்கும்போது கூட்டம் க கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சீக்கிரமாக சாமி கும்பிட்டுறலாம். நிறைய சாமிங்க சாமி பார்த்துட்டு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சன்னிதானத்துக்கிட்ட வந்துட்டோம். இப்போ பாருங்கள், வியூவை பாருங்கள், சூப்பராக இருக்குது. புல்மேட்டு பாதையிலேருந்து ஒரு அருவி ஒன்று விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், தண்ணி எவ்வளோ உயரத்தில் விழுந்துக்கிட்டு இருக்குன்னு. இது வந்து புல்மேட்டு பாதை. புல்மேட்லேருந்து தண்ணி எவ்வளோ ஸ்பீடாக வந்து விழுகுதுன்னு பாருங்கள். அருவியை பாருங்கள். அருவி எல்லாமே இப்போ எல்லாம் ஃபுல்லாகவே வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கு அந்த மலை ஃபுல்லாகவே பனி இருக்கிறதுனால வியூ பார்க்க சூப்பராக இருந்துச்சு. எல்லா சாமியும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்கள். சரி அப்படின்னு நம்ம ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டே நம்ம நடந்து கிளம்பிக்கிட்டு இருந்தோம். பாருங்கள், சாமியே சரணம் ஐயப்பா. இப்போ நம்ம சன்னிதானத்துக்கு வந்தாச்சு. இந்த அருவியை பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. அந்த வியூ எல்லாமே வேறு லெவலு தான், பயங்கரமாக இருக்குது. அப்படியே நம்ம க்யூவுக்கு வந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வரிசையில் போய்கிட்டு இருக்கோம். வரிசை வரிசை வந்து நல்லா ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. இந்த இடம்லாம் நம்ம நம்ம ஜோதிக்கு மகர ஜோதிக்கு பார்க்க வரும்போது கூட்டம் சரியான கூட்டமாக இருக்கும். நம்ம எப்பயுமே ஜோதி முடிஞ்சு ஜோதி பார்த்துட்டு தான் நம்ம சாமி கும்பிடுவோம். அது ஜோதி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நடக்கூட முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். விலகடை இருக்காது, அவ்வளோ கூட்டமாக இருந்துக்கிட்டு இருக்கும். இப்போ பா அந்த சீசன் டயத்தில் வந்து அவ்வளோ கூட்டம் இருக்குது. ஆனால் நம்ம இந்த இடையில இந்த ஆவணி மாதம் இப்படி நம்ம கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னா நம்ம சாமி நல்லா ஃப்ரீயாக கும்பிடலாம். அதனால தான் நம்ம இப்போ ஆவணி மாதம் வந்திருக்கோம். வரிசையை பாருங்கள், நிறைய ஃபுல்லாகவே சாமி கும்பிட்டு போனதுனால நம்ம ஃப்ரீயாக நடந்து போய்கிட்டு இருக்கோம்.
ശരിയാണ്, ശരി ശരി.
சாமியே சரணம் ஐயப்பா. இப்போ வந்து நம்ம வந்து நட சாத்திட்டாங்க. நான் அஞ்சு மணிக்கு தான் கோயில் திறப்பாங்க. நம்ம இப்போ வந்து க்யூவில் நிற்காம நம்ம வந்து வெளியே கூடி போகிறோம், மண்டபத்து வழி போகிறோம். உள்ளே வந்து நட சாத்திருக்கிறதுனால க்யூவில் யாரும் வரிசையில் நிற்கலை. அதனால் நம்ம இப்படி வெளியே கூடி போயிடலாம். நம்ம வெளியே கூடி போயிட்டு நம்ம மேலே போய் சிவில் தரிசனம் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு நம்ம பதினெட்டாம் நம்ம இருமுடி கட்டினா தான் பதினெட்டாம் படி ஏற முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வர்றது நம்ம கார்த்திகை மாதம் போகிறது வந்து மகர ஜோதிக்கு போகிறது வந்து நம்ம கார்த்திகையிலே மாலை போட்டுருவோம். நம்ம தை மாதம் ஒன்றாந்தேதி நம்ம இங்கே கோயிலுக்கு போவோம். அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மாதம் விரதம் வந்து நம்ம இருமுடி கட்டி கோயிலுக்கு போவோம். அப்போ வந்து நம்ம பதினெட்டாம் படி பதினெட்டாம் படி வழியாக நம்ம சாமி கும்பிட போவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விரதம் இருந்து போகிறதுனா விரதம் இருந்து போகிறதுனால நம்ம ஒரு இருபத்தொரு நாள் விரதம் இருந்தோம். ஆனால் இருபத்தொரு நாள் விரதம் இருந்து நம்ம இப்போ கோயிலுக்கு போகிறதுனால நம்ம வந்து இருமுடி கட்டலை. இருமுடி கட்டாமல் விரதம் இருந்து போகிறதுனால நம்ம வந்து இப்படி வெளியே கூடி போய் நம்ம பதினெட்டாம் படி ஏறாமல் நம்ம வந்து சிவில் தரிசனம் சிவில் தரிசனம் பண்ணுவோம்.
மண்டபமே ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் பம்பையில் கூட்டம் நிறையா இருந்துச்சு. இனிமேல் தான் சாமி பூரா மேலே ஏறுவாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக அஞ்சு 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 மணிக்கு சாமி தரிசனம் பண்ணுற மாதிரி நிறையா சாமி வருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்டபம் ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் இருக்குது. க்யூவில் யாரும் வரிசையில் நிற்கலை.
படி பூஜை முடிவு வந்து சாமி போட முடியும்.
இப்போ வந்து கோயில் நட திறக்கிறது வந்து அஞ்சு மணிக்கு தான் திறப்பாங்க. இப்போ கோயில் நட சாத்திருக்காங்க. நம்ம அஞ்சு மணிக்கு தான் நம்ம சாமி போட முடியும். நட திறந்தோடனே நம்ம சாமி போடுவோம். நம்ம போய் மொதல் போய் குளிச்சுட்டு வந்துடுவோம். மணி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மணி நாலு. மொதல் போய் நம்ம குளிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு பஸ்ப குளத்துக்கு வந்தோம். பஸ்ப குளத்தில் வந்து குளிச்சுட்டு மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. சாரல் மழை நம்ம நடக்கும்போது மழை பெய்யலை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாரல் மழை விழுந்துக்கிட்டு இருக்குது. சரி அப்படின்ட்டு நம்ம போய் பஸ்ப குளத்துலேயே குளிச்சுட்டு வருவோம் அப்படின்ட்டு குளிக்க போனோம். தண்ணி பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே சூப்பராக வேறு லெவலில் இருந்துச்சு. மழை பெஞ்சதுக்கும் தண்ணி சுத்தமாக இருந்துச்சு. ம ம அந்த மூலிகை தண்ணி ஃபுல்லாகவே மூலிகை தண்ணி தான். குளிக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு குளிச்சுட்டு நம்ம சாமி கும்பிட போவோம் அப்படின்ட்டு போனோம். குளிச்சுட்டு வந்தோம். கோயில் நட திறந்துட்டாங்க. சாமியை பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்காங்கன்னு பாருங்கள். சரி அப்படின்ட்டு சாமி கும்பிட்டோம். நம்ம சாமி கும்பிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியாது. அதனால் நம்ம கோயிலுக்கு வெளியே வந்து நம்ம வீடியோ எடுத்தோம். நம்ம சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு சாமியை மழையும் வந்துருச்சு. மழை பெஞ்சிக்கிட்டே நம்ம குளிக்கும் போதுலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு நம்ம சாமி கும்பிட்டு மஞ்சமா மஞ்சமாதா கோயிலுக்கு போனோம். சாமி கூட்டம் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள் சாமி பார்க்குறதுக்கு. நம்ம சாமி எல்லாமே சாமி கும்பிட்டு வந்துட்டோம். வெளியே மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு நம்ம மண்டபத்துக்கு வந்துட்டோம். மண்டபத்தில் வந்து நம்ம பம்பையிலேருந்து பூரி கொண்டு வந்தோம்ல, அந்த பூரியை வந்து சாப்பிட்டோம். பூரி குருமா சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா படி பூஜை நடக்கிறது. நம்ம பக்கத்தில் சென்னை சாமிங்க இருந்தாங்க. அவங்க நெய்க்காய் உடைக்கிறது எல்லாமே நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். சாமியை சரணம்.